இரண்டு முதலாளிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு முதலாளி தன்னிடம் வேலை பார்ப்பவனைப் போல உலகத்தில் முட்டாளை பார்க்கவே முடியாது என்றான். அதற்கு மற்றொரு முதலாளி சொன்னான், தன்னிடம் வேலை பார்ப்பவன் தான் உலகத்திலேயே அடி முட்டாள் என்றான். இருவருக்கும் சில நிமிடங்கள் வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. முடிவில் இருவரும் நிரூபித்து காட்டுவதாக கூறி ஒரு வழியாக சமாதானமானார்கள். பிறகு முதல் முதலாளி தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து அவனிடம் 1 ரூபாயை கொடுக்கிறான். நீ போய் ஒரு ஆடி கார் வாங்கி வா என்று அனுப்பிவிடுகிறான். அதற்கு அவனும் சரி என்று கூறிவிட்டு சென்றான். உடனே அந்த முதலாளி, பார்த்தியா, 1 ரூபாய் கொடுத்து ஆடி கார் வாங்க சொல்றேன், அதற்கு அவனும் சரி என்று போகிறான். இவனை மாதிரி முட்டா பையன் இந்த உலகத்துல உண்டா என்று சொல்லி சிரிக்கிறான். கொஞ்சம் பொறு, என்னுடைய வேலைக்காரனை பாரு என்று கூறி அவனுடைய வேலைக்காரனை அழைத்தான் இரண்டாவது முதலாளி. ஆக இரண்டாவது முதலாளியும் தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து அவனிடம், நான் தற்பொழுது என்னுடைய வீட்டில் இருக்கிறேனா என்று பார்த்துவிட்டு வா என்று கூறி அனுப்புகிறான். அவனும் உடனே சரி என்று சொல்லிவிட்டு செல்கிறான். அவன் சென்றதும் இரண்டாவது முதலாளி, பார்த்தியா, இவனை மாதிரி அடி முட்டாள் இந்த உலகத்துல உண்டா என்று கூறி அவனும் சிரிக்கிறான். இப்பொழுது இரண்டு வேலைக்காரர்களும் ஓரிடத்தில் சந்தித்துக் கொள்கிறார்கள். இப்போ இவர்கள் இருவரும் தங்கள் முதலாளி தான் முட்டாள் என்று வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். எப்படி என்று இரண்டாம் வேலைக்காரன் கேட்க, முதல் வேலைக்காரன் தன்னுடைய ஓனர் 1 ரூபாயை கொடுத்து ஆடி கார் வாங்கி வர சொன்னார். அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட தெரியல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால கடை லீவுன்னு அந்த முட்டா பையன் முதலாளிக்கு தெரியாம இருந்திருக்கு. அவரை மாதிரி லூசு இந்த உலகத்துல உண்டா என்று கூறி சிரிக்கிறான். இரண்டாம் வேலைக்காரன் சொன்னா, அது கூட பரவாயில்லடா, எங்க ஓனர் அவர் வீட்டுல இருக்காரான்னு சொல்லி பார்த்துட்டு வர சொல்றாரு. அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாரு. கையில செல்போன் வச்சிருக்காரு, வீட்டுல லேண்ட்லைன் போன் இருக்கு. ஒரு வார்த்தை போன் பண்ணி அவங்க மனைவி கிட்ட கேட்டா அவங்க அவர் இருக்காரு இல்லைன்னு சொல்லிட போறாங்க. அதை விட்டுட்டு இதுக்கெல்லாம் போய் என்ன அனுப்பி விடுறாங்க என்று கூறி அவனும் சிரித்து கொண்டான். ஆக நீங்களே சொல்லுங்க, இதுல யார் முட்டாள்?